பண்ருட்டி சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ப. சிவகாந்த் அவர்களையும், எங்களுக்கு இந்த பொதுக்கூட்டத்தை ஆயிரம் தொல்லைகள் இருந்தாலும் பிரச்சனைகள் இருந்தாலும் மனம் கொள்ளாமல் எங்களுக்கு இந்த பொதுக்கூட்டத்திற்கு எல்லா வகையிலும் செய்து கொடுத்த மாவட்ட கழகத்துடைய அவைத்தலைவர் அண்ணன் ராஜாராம் அவர்களே, மாவட்ட கழகத்தின் பொருளாளர் ஏ.பி. ராஜ் அவர்களே, இங்கே சிறப்புரையாற்ற வந்திருக்கின்ற பேராசிரியர் அண்ணன் தென்னவன் அவர்களே, மாவட்ட கழக துணைச் செயலாளர் கே.எம். அவர்களே, மாவட்ட கழக துணைச் செயலாளர் பி.எஸ். வேல்முருகன் அவர்களே, மாவட்ட துணைச் செயலாளர் சிவரஞ்சன் ஜெயசேகர் அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர் சிவமுருகன் அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர் எம்.கே. ரமேஷ் அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர் பி.ஜி. வைத்தியநாதன் அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர் எஸ். அனந்தராமன் அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர் எஸ். புருஷோத்தமன் அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர் கே. சுமோ சுரேஷ் அவர்களே, கே.பி. செந்தில்குமார் பொதுக்குழு உறுப்பினர்களே, மாவட்ட தொழிற்சங்க செயலாளர் அண்ணன் எஸ். ஜெயச்சந்திரன் அவர்களே மற்றும் ஒன்றிய கழக செயலாளர் தெற்கு குமரேசன் அவர்களே, அன்பு நண்பர் குறிஞ்சிப்பாடி கிழக்கு செயலாளர் கே.பி.ஆர். சரவணன் அவர்களே, அன்பு சகோதரி நெல்லியப்பூ நகர செயலாளர் கவிதா கஜேந்திரன் அவர்களே, அண்ணாகிராமம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் தென்னரசு அவர்களே, பேரூர் செயலாளர் பட்டாம்பாக்கம் ஐயனார் அவர்களே, நகர செயலாளர் பண்ருட்டி ஏ.பி. சேகர் அவர்களே, கே.டி. சுரேஷ்குமார் ஒன்றிய செயலாளர் அண்ணாகிராமம் மேற்கு அவர்களே, எஸ். சிவராமன் ஒன்றிய செயலாளர் பண்ருட்டி வடக்கு, எம். செல்வமணி ஒன்றிய செயலாளர் பண்ருட்டி தெற்கு, ஆர். வேல்முருகன் ஒன்றிய செயலாளர் குறிஞ்சிப்பாடி மேற்கு, எஸ். சரவணன் பேரூர் செயலாளர் குறிஞ்சிப்பாடி, வடலூர் நகர செயலாளர் ஜாகிர் ஹுசேன், நெய்வேலி நகர செயலாளர் முருகன், ஒன்றிய செயலாளர் கமாபுரம் தங்கம் பொன்சேகர், நகரமன்ற உறுப்பினரும்.